நமது Arupadai Arul YouTube channel முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய பதிவில் என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நமது முருகப்பெருமான் ஐயா நிகழ்த்திய அற்புதங்கள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நமது முருகப்பெருமான் ஐயா நிறைய அற்புதங்களை நிகழ்த்திக்கிட்டே தான் இருப்பாரு எல்லோருக்குமே. குறிப்பிட்டு எனக்கு என்ன அற்புதங்களை வந்து நிகழ்த்தினாரு அப்படின்னு ஒரு சிலவற்றை மட்டும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புறேன். நீங்களும் இது போல என் கூட வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நம்ம ஆறுபடை அருள் குரூப்ஸ் உடைய வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல நான் பின் பண்ணி வைக்கிறேன். நீங்க எடுத்துட்டு தாராளமாக வாய்ஸ் மெசேஜ் வந்து அனுப்புங்க. நம்ம எல்லாருமே நம்ம முருகப்பெருமான் ஐயா நிகழ்த்திய அற்புதத்தை குரூப்ல ஷேர் பண்ணிக்கலாம். சரி வாங்க நாம வீடியோக்குள்ள போலாம். அதற்கு முன்னாடி நான் ஒரு கமெண்ட் படித்திருந்தேன். அந்த கமெண்ட் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சு போயிருந்துச்சு. அந்த கமெண்ட் மூலியமாக நம்ம முருகப்பெருமான் ஐயாவுடைய துதிய சொல்லி ஆரம்பிச்சு நம்ம வீடியோக்குள்ள போலாம். நமது ஆறுபடை அருள் யூடியூப் சேனலின் குருவாகிய நமது முருகப்பெருமான் ஐயாவிற்கு வணக்கம் சொல்லிடலாம். ஓ முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாச்சரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. முருகா சரணம். எனக்கு வந்து இந்த ஒரு நிகழ்ச்சி எப்படி நம்ம முருகப்பெருமான் ஐயா நிகழ்த்தினாரு அப்படின்னு நான் உங்களுக்கு ப்ரூஃபோடவே எடுத்துட்டு வந்திருக்கேன். பாருங்க நீங்களும். எப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் குமாரஸ்தவம் நமது பதிவு வந்து போட்டிருக்கோம். அந்த குமாரஸ்தவம் பதிவு வந்து நான் அன்னைக்கு நைட்டு வந்து எடிட் பண்ணிட்டு இருக்கும் பொழுது ரொம்ப டைம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துக்கு மேல ஆகிவிட்டது. ஒரே இடத்துல வந்து உட்கார்ந்து என்னால எடுக்க முடியல. வேலையெல்லாம் பார்த்து ரெஸ்ட் எடுக்கக்கூடிய டயத்துல நான் வந்து எடிட்டிங் வேலையை பார்த்துட்டு இருக்கும்பொழுது எனக்கு வந்து உடல் ஒத்துக்கலை. சொல்லப்போனா என்னால ரொம்ப ஒரு 3 மணி நேரத்துக்கு மேல என்னால உட்கார்ந்து அந்த எடிட்டிங் வேலையை வந்து பார்க்க முடியல. இப்ப முருகையா ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா, நீ தாப்பா எனக்கு கூட துணையா இருக்கணும் அப்படின்னு நான் மனசார முருகையா கிட்ட வேண்டிக்கிட்டு, ஏன்னா காலையில நான் அவங்களுக்கு வந்து உங்களுக்கு வீடியோ பதிவு நான் கொடுக்க வேண்டியதா இருந்துச்சு. நான் நைட் லேட் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு காலைல வீடியோ வர லேட் ஆயிரும்னு சொல்லிட்டு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம முருகர் ஐயாக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்பவும் முருகையா கிட்ட சொல்லிட்டேன். முருகையா ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா, நீங்க தாப்பா பாத்துக்கணும், என் கூடவே இருக்கணும்ப்பா அப்படின்னு சொன்னேனே முதுகு வலியும் போயிடுச்சு. அதுவும் மட்டும் இல்லாம நான் வந்து முருகையா கிட்ட அந்த சொன்ன அந்த டைமிங்ல கரெக்டா நம்ம முருகப்பெருமான் ஐயா போட்டோவுக்கு மேலேயே ஒரு பள்ளி வந்து வெளியே தலை நீட்டி சத்தம் போடுது. அதாவது பள்ளி சத்தம் போடுறதுல ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். இருந்தாலும் அந்த டைமிங்ல நான் அதாவது முருகையா கிட்ட நானும் மனமுருகி சொல்லிட்டு இருக்கேன் ரொம்ப முடியலப்பா அப்படின்னு. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா டக்கு போட்டோ மீதே உள்ள இருந்து வெளியே ஒரு பள்ளி தலையை நீட்டின வாக்குல பாத்தீங்கன்னா உங்களுக்கு போட்டோ நான் சைட்ல போடுற பாருங்க, பள்ளி வந்து சத்தம் போட்டுச்சு. அப்பா முருகையா, அப்ப நீங்க வந்து அனைத்து வேலைகளுமே நீங்க வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கீங்க அப்படின்னு எனக்கு அப்போ அதுல இருந்து எனக்கு முதுகு வலியும் போயிடுச்சு. நானும் நல்லபடியாவே வீடியோ எடிட்டிங் பண்ணி போட்டுட்டேன்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நான் தென்னை மரத்து வழியா நடந்து போகும் பொழுது அந்த தென்னை மரத்துல இருந்து அந்த தென்னை மரத்துல கீத்து இருக்கும் பாத்தீங்களா, அது வந்து பாத்தீங்கன்னா பர்ஃபெக்டாவே வேலாவே காட்சி கொடுத்தாங்க. அந்த ஒரு நிமிடம், அந்த தருணம் வந்து என்னோட முருகப்பெருமான் ஐயா வேல் ரூபத்துல காட்சி கொடுத்தார் அப்படின்னு எனக்கு மனசு வந்து ஒரு மாதிரி மெய்சிலிர்த்து உணர்ச்சி பூர்வமா இருந்தது அந்த ஒரு நிமிடம். நீங்களும் பாருங்களேன், இவ்வளோ ஒரு தத்ரூபமா வேல், அது சாதாரணமாக தென்னை மர கீற்றுல இருந்து இப்படி கூட வருமா அப்படின்னு எனக்குமே ரொம்ப மெய்சிலிர்த்து போய்விட்டது. அடுத்ததாக என்னன்னு பாத்தீங்கன்னா, சமையல் பண்ணலான்னு போனா அங்க உருளைக்கிழங்க பார்த்தா கூட வேல் போன்று இருக்குது. சரி அப்படின்னு வெளியில வந்தா அங்க கல் பார்த்தா கூட வேல் ரூபத்துல இருக்கு. எனக்கு மட்டும்தான் இப்படி தெரியுதா, இல்ல உங்களுக்கும் யாராச்சும் பார்க்கறதெல்லாம் வேலா தெரியுதா அப்படின்னு நீங்களும் சொல்லுங்க. எனக்கு பாக்குறது எல்லாத்தையுமே பாக்குறத, ஒரு கல்லை பார்த்தா வேலா தெரிகிறது, ஒரு இலை ஒரு பூ எதை பார்த்தாலும் வேல் மாதிரியே எனக்கு ஒன்று. எனக்கு எதை பார்த்தாலும் சில நாட்களாக வேல் ரூபமாகவே தெரிகிறது. அது எனக்கு மட்டும்தான் அப்படி தெரியுதா, இல்ல உங்களுக்கும் அது மாதிரி ஏதாச்சும் தெரியுதா அப்படின்னு நீங்களும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, நாம அடுத்த பதிவுல சந்திக்கலாம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.